கிருபா இந்துமதி சீரியலில் கார்த்தி தீபாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, இதை பார் தீபா, உங்கள் அக்கா பணம் 10 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னால் அவள் கொடுக்க மாட்டாங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. எங்கள் அம்மாக்கிட்டேயே தயாளன் ஃபோன் பண்ணி பணமெல்லாம் நான் தரமாட்டேன், உன் பையனுக்கு வேறொரு இடத்துல பொண்ணு பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்கள் அம்மா வேறொரு இடத்துல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. உனக்கு எனக்கு இருந்த நட்பு இனிமேல் முறிஞ்சது. நம்மளுக்குள்ளே இருந்த ரிலேஷன்ஷிப் தொடரணுன்னா இனிமேல் கல்யாணம் வேண்டாம், நம்ம எப்போவாவது பார்த்துக்கலாம், சந்திச்சுக்கலாம், இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை நீ கைவிட்டுருங்கிறாங்க. இது கேட்டதும் தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்கிற கார்த்தி, உன் குழந்தைய வயிற்றுல வளருது ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிறாங்க. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை, இதை பற்றியெல்லாம் நீ பேசாத, சரி உன் வழியை நீ பார்த்துட்டு போ, என் வழியை நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிறாங்க தீபா. என்ன செய்யறது தெரியாமல் பித்து பிடிச்சி நிற்கிறாங்க. இங்கே கிருபா வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு. என்னடா இது இவ்வளவு நேரம் ஆகியும் பொண்ணை இன்னும் கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறாங்களே. சரி ஃபோன் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே போய் பொண்ணு எந்த ரூமில் இருப்பாளோ பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசிட்டு போகிறாங்க.
சிக்னல் கிடைக்கல, அப்படி போய் பேசிட்டு வரேன்ட்டு பொண்ணு இருக்கிற ரூம் எதுவாக இருக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு போகிறாங்க. அங்கே புவனா இருந்த ரூமுக்கு பக்கமாக போய் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஜெயந்தி வந்துடுறாங்க. என்ன மாப்பிள்ளை சார் இங்கே வந்து நிற்கிறீங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஃபோன் பேசலான்னு வந்தேன், அப்படியே பொண்ணையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. பொண்ணு கீழே வருவா, நீங்கள் வெயிட் பண்ணுங்கிறாங்க. அப்போ புவனா கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வராங்க. இவங்க தான் பொண்ணாங்கிறாங்க. இவ ஒன்றும் பொண்ணு கிடையாது, பொண்ணு உள்ளே மேக்கப் பண்ணிட்டு இருக்கா, இவ என் தங்கச்சி, நீங்கள் முதல்ல கீழே போங்க, நல்ல நேரத்தில் நாங்கள் பொண்ணை நாங்களே கூட்டிகிட்டு வரோங்கிறாங்க. எங்க நான் வந்ததே வந்தேன் பார்த்துட்டு போகிறேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, போங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே புவனா பதறி போய் நிற்கிறாங்க. கருணா போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. சித்ரா என்ன ஆனான்னு தெரியலையே, சித்ரா இப்படி வம்பளை மாட்டி விட்டுட்டு போயிட்டாலேன்னு புவனா பதறிக்கிட்டு இருக்காங்க. கருணா இந்துமதி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்துமதிக்கு தெரிஞ்சு போச்சு, யாரோ ஒருத்தர் கடத்திட்டு போகிறாங்க. அந்த கார் நம்பரை பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்துமதி ஒரு ஆட்டோவை பிடிச்சி வெகு வேகமாக காருக்கு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. சரி இந்த கார் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது போல இருக்குதே, சரி உடனே நம்ம கருணாவை வர சொல்லிடலான்னு கருணாவுக்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன் அனுப்புகிறாங்க. சீக்கிரம் வா, அந்த காருக்கு பின்னாடி தான் நான் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன், அந்த காரை பிடிச்சிட்டோன்னா அவளை சித்ராவை நம்ம கடத்தினவங்களை கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க. ஓ அப்படியா, இதோ இப்போவே வரேன் அப்படின்னு சீக்கிரமாக அவசரமாக வந்துட்டு இருக்காங்க கருணா. ஆட்டோக்காரர் சொல்கிறாங்க, என்னம்மா சொல்கிற, கடத்திக்கிட்டு போகிறாங்களாங்கிறாங்க. ஆமாண்ணா, கோயிலில் இருந்த பொண்ணை இப்படி தான் கடத்திட்டு போகிறாங்கங்கிறாங்க. அப்படின்னா கொஞ்சம் வேகமாக போய் எப்படியும் பிடிச்சிடலாமா, நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு போய்கிட்டு இருக்காங்க. இங்கே தீபா கோவத்தில் கொந்தளிச்சு அங்கே கார்த்தி வீட்டுக்கே வந்துடுறாங்க. கார்த்தியோட அம்மா பார்த்துட்டு, ஏ தீபா இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. எதுக்கு வந்தேன்னா கேட்குறேங்க, ஏங்க மனசார ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசி முடிவு பண்ணி பத்திரிக்கை அடித்து மணமேடு வரைக்கும் வந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களே, பணத்துக்காக நிறுத்திட்டீங்க, இது நியாயமாங்கிறாங்க. நியாயம் அநியாயம் தர்மத்தை பற்றியெல்லாம் நீ ஒன்று என்கிட்ட பேசாதீங்கிறாங்க. என் பையனுக்கு என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பேசி முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நிற்காது, நீ தான் 10 லட்சம் ரூபா கொடுத்த, இன்னும் 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரி நீ நடந்துக்கலையே, அதனால தான் நாங்கள் பொண்ணை மாற்றிட்டோங்கிறாங்க. இதெல்லாம் நியாயமா? தயவுசெய்து சொல்கிறத கேளுங்க, நான் எப்படியாவது அந்த பணத்தை புரட்டி கொடுத்துட்றேன், என்னையும் கார்த்தியும் பிரிச்சிடாதீங்கன்னு கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, இதை பாருமா, கார்த்தி என்னதான் இருந்தாலும் மனசார விரும்பின பொண்ணு, அவளுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, இதை பாரு தீபா, எங்கள் அம்மா முடிவு பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மா எனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டாங்க, எங்கள் அம்மா கிட்ட எதுவும் பேசுகிறதா இருந்தாலும் அவங்க கிட்ட பேசிக்கோ, அவங்க பேச்சையெல்லாம் நான் மீற மாட்டேன், அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் அவங்க செஞ்சு வைப்பாங்க, அவங்க சொன்னதான் நான் கேட்பேன்னு சொல்லிடுறாங்க இந்த கார்த்தி. இதுக்கப்புறம் கார்த்தியோட அப்பா தான் தீபாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறதுக்காக வேணால் நான் இன்னும் ஒரு வாரம் அவளுக்கு டைம் கொடுக்குறேன். அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயா 10 லட்சம் ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம். அப்படி இல்லையா நான் பார்த்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், இவன் விளைவிக்கணுங்கிறாங்க. அதுக்கு தீபாவும் சரின்ட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு வழியாக அந்த சித்ரா போய்கிட்டு இருக்கிற காரை பின்தொடர்ந்து போய் கண்டுபிடிச்சிடுறாங்க. கையில் வச்சிருந்த கல் எடுத்து ஓங்கி பலார்னு அந்த கண்ணாடி மேலே விசிறாங்க. கண்ணாடி உடஞ்சதும் டிரைவர் ஓடிட்டு இருந்தவர் மேலே பட்டுருது. உடனே காரை நிறுத்துறாங்க. நிறுத்தினதும் இந்த மாதிரி ஓடி போய் கதவை திறந்து, ஏ சித்ரா வெளியில் வாடி வாடின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த அம்மா இறங்கி ஓடி வந்ததும், டேய் முதல்ல இவளை போட்டு தள்ளுங்கடா, இவ இருக்கிறதுனால தாண்டா அந்த பொண்ணை கடத்த முடியல, வாங்கடா சீக்கிரம் வந்து இவளை போட்டு தள்ளுங்கிறாங்க. 4 ரவுடிங்களும் இறங்கி வந்ததும் கையில் கத்தி எடுத்துக்கிட்டு வந்து இந்துமதியை கொல்ல பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக கருணா வந்துடுறாரு. கையில் கத்தியை குத்து போகும்போது கத்தியை பிடிச்சி முறுக்கி கத்தியை கீழே போட வைக்கிறாங்க கருணா. எப்படியோ ஒரு வழியாக அந்த இடத்துக்கு இந்துமதியை காப்பாற்றிடுறாங்க. ரவுடிக்கு கும்பலே எல்லாரும் சரி இவன் கையில் சிக்கிட்டா மாட்டிக்குவான் காணி இங்கிருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி பொம்பளையும் அனுப்பிச்சிட்டு அந்த 4 ரவுடிங்களும் ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது சித்ராவை காப்பாற்றினா போதும், இந்த ரவுடிகளை பற்றி என்ன அப்படின்ட்டு இந்துமதி போய் சித்ராவை பார்க்குறாங்க. சித்ரா மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு அங்கே இருந்த தண்ணி கேன் எடுத்து தண்ணியை தெளிச்சு விட்டு சித்ரா மயக்கத்தை தெளிய வைக்கிறாங்க. சித்ரா கண்ணு முழிச்சு பார்த்ததும் இந்துமதியும் கருணாவையும் பார்த்ததுக்கப்புறம் அப்பாடான்னு நினைக்கிறாங்க. சித்ரா கிளம்பு முதல்ல, இவ கூட சேர்ந்ததுலேருந்து தான் நீ இப்படி கெட்டு போயிட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அந்த வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு திரும்பவும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவீங்க, நான் அங்கே வரவே மாட்டேன், நான் இப்படியே எங்கேயாவது போயிடுறேங்கிறாங்க சித்ரா. இதை பார், இந்த விஷயம் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா உனக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒழுங்கு மரியாதையாக சத்தம் இல்லாமல் நீ வீட்டுக்கு வான்னு கூப்பிட்றாங்க கருணா. நான் வரமாட்டேன்னு பிடிவாதம் பண்ணிட்டு இருக்காங்க சித்ரா. கருணா சித்ராவை திட்டிகிட்டு இருக்கும்போது, இதை பாரு, பொண்ணுங்களை திட்டுறது தான் உங்களுக்கு தெரிஞ்ச பழக்கமா, பேசாமல் அமைதியார், இவகிட்ட நான் பேசி இவளை சமாதானம் பண்ணி நான் கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க இந்த வந்து. அதுக்கப்புறம் சித்ரா கிட்ட கோளாறாக பேசுகிறாங்க. எப்படி இவங்க கிட்ட நீ போய் மாட்டின சித்ரான்னு கேட்குறாங்க. நான் அந்த கல்யாணத்துலேருந்து எப்படியாவது தப்பிச்சா போதுன்னு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து கோயிலில் தான் உட்காந்துருந்தேன். அப்போ தான் இந்த அம்மாவை நான் பார்த்தேன். கோயம்புத்தூரில் இருக்கிற டீச்சரை எனக்கு தெரியும், நானே கொண்டு விடுறேன், நானும் அங்கே தான் போகிறேன் வான்னு இவங்க கோயிலை நிலவுங்க மாதிரி எனக்கு தெரிஞ்சாங்க்கா. இவங்க கூட காரில் ஏறினதுக்கு அப்புறம் தான் இவங்க பொண்ணுங்களை கடத்துகிற பொம்பளைங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. இதை பாரு சித்ரா, நீ நினச்ச மாதிரி இவங்களோடவே போயிருந்தாலும் உங்கள் அப்பா தேடாமலா விட்டுருவாங்க. ரெண்டே நிலையில தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உன்னை சித்திரவதை தான் பண்ணுவாங்க. இவங்க மட்டும் கடத்திட்டு போயிருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் நீ யோசிச்சு பாரு. நாங்கள் மட்டும் பார்க்காம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும், இதையெல்லாம் நீ யோசிச்சு பார்த்தியா? அங்கே பாரு, திரும்பவும் இப்படி ஒரு முடிவு எடுக்காத, உனக்கு இப்போ இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அவ்வளவுதானே, அதுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னை நம்பி வான்னு கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் பார்த்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ நம்ம பார்த்து ஏற்பாடு பண்ணிக்கலாம், இந்த கல்யாணம் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இந்த மாதிரி இந்துமதி சொல்கிறத கேட்டதும் சித்ரா சரிங்கிறாங்க. அப்போ கருணா வந்து என்ன சொல்கிறான்னு கேட்கும்போது சித்ரா வீட்டுக்கு வர ஒத்துக்கிட்டாங்கிறாங்க. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ ஆட்டோவில் வந்துருங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கும்போது அப்போ கருணா வந்து சொல்கிறாங்க, ஹலோ என்ன கொஞ்சம் விட்டுருந்தா அவன் கத்தியால் உன்னை குத்தி கொலை பண்ணியிருப்பான், ஆமாம் நீ அதுக்கு ஒரு தேங்க்ஸாவது எனக்கு சொன்னியாங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, நானும் உன்னை கொஞ்சம் விட்டுருந்தா நீ லாரியில் அடிபட்டு அப்படியே போய் சேர்ந்துருப்ப, அப்போ நான் காப்பாற்றினேன், நீ எனக்கு thanks சொன்னியாங்கிறாங்க. அட பதிலுக்கு பதிலாக கரெக்டாக மனசில் வச்சுட்டு இருந்து எடுத்து சொல்கிறா பாருன்னு நினைக்கிறாங்க கருணா.
சரி சரி, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை, சீக்கிரம் வீடு வந்து சேரன்ட்டு போகிறாங்க இந்த மாதிரி. ஆளை பாரு, இவளே நமக்கு டப் கொடுக்குறாளே, அடே அப்பா பெரிய ஆளு தான். சரி, இவளையும் சமாளிச்சுட்டானே ஆகணும்னு நினச்ச கருணாவுக்கு அப்போ தான் இந்துமதி மேலே லேசாக காதல் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காதல் தொடருமா வளருமாங்கிறதையும் நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.